இன்ஃபினிக்ஸ்லேருந்து ஒரு கேமிங் சென்ட்ரிக், பெர்ஃபார்மன்ஸ் சென்ட்ரிக்கான ஒரு மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க, G T thirty Pro. So Infinix G T thirty Pro mobile phone எப்படி இருக்குன்னு நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்ப்போம். ஸோ இதுதான் அந்த மொபைல் ஃபோனுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். பாக்ஸுக்கு வெளியில் ஒரு மாதிரி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. இன்ஃபினிக்ஸ் ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லோகோவும் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இந்த மொபைல் ஃபோனில் ஏஐக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. மொபைலினுடைய முக்கியமான ஹைலைட்ஸாக one point five K resolution, one forty four hertz AMOLED display இருக்கிறதா, ப்ளஸ் அந்த கேமிங் ட்ரிகர்ஸ்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பாக்ஸினுடைய பின்புறத்தில் பார்த்தோம் அப்படின்னா மற்றும் எல்லா ஹைலைட்ஸுமே இங்கே போட்டிருக்கு. டக்குன்னு நீங்கள் அதை பாஸ் பண்ணி நீங்கள் வாசிச்சுங்க. ஏன்னா எப்படி இந்த பதிவில் இதை பற்றின எல்லாமே நான் உங்களுக்கு விவரமாக சொல்ல போகிறேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆல்ரைட், இப்போ பாக்ஸை திறந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது இந்த Infinix G T thirty Pro mobile phone. So நம்மக்கிட்ட வந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ஃப்ளேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி ஆர்ஜிபி லைட்ஸ் இருக்கும். இதே இது பிளேடு ஒயிட்னு சொல்லிட்டு இன்னொரு கலர் வேரியன்ட் இருக்குது. அதில் வந்து ஆர்ஜிபி லைட்ஸ் கிடையாது. பட் அதுக்கு பதிலாக ஒயிட் பாடியில் ஒயிட் கலர் லைட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ராஸ்டட் பிளாஸ்டிக் ஒரு ஜி டிபியூ ஜெல் கேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த மொபைல் ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்கு forty five watt charger, U S B type C cable, SIM card ட்ரேக்கான ஒரு பின் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு சில டாக்குமெண்டேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இப்போ இந்த இன்ஃபினிக்ஸ்னுடைய G T thirty Pro mobile phone எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஜிடி தேர்ட்டி ஜிடி தேர்ட்டி சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது. சரி, இப்போ அந்த மொபைல் ஃபோனுடைய டிசைன்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். டிசைன் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு நான் ஃபீல் பண்ணது மொபைல் ஃபோன் லைட்டாக இருக்குது, ஹேண்டியாக இருக்குது, கையில் பிடிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோடைய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தாறு gram, seven point nine three mm தான் திக்னஸ். இந்த மொபைல் ஃபோனுடைய ஸ்டாண்ட் அவுட் டிசைனே உங்களுக்கு கொடுத்துருக்க இந்த cyber mecha two point zero design தான். ஸோ இந்த ஒரு டிசைன் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான லுக் அண்ட் ஃபீல் உங்களுக்கு கொடுக்குது. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான டிசைன் இருக்குது. ப்ளஸ் அதில் இந்த ஆர்ஜிபி லைட்லாம் பார்க்குறப்போ இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக தான் இருக்குது. ஓகே, இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இந்த ஒரு டிசைன் எனக்கு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்னு எனக்கு தோணுது. மொபைலினுடைய கீழ்ப்புறத்தில் யூஎஸ்பி டைப் சி போர்ட் நடுவாக்கில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மைக்குக்கான ஒரு ஹோல் இருக்குது. ஸ்பீக்கர் கிரில் இங்கே ஒரு சின்ன இங்கே ஒரு ஸ்பீக்கர் கிரில் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது ஸ்பீக்கர் கிரில் டாப்பில் இருக்குது. சிம் கார்டை பார்த்தீங்க அப்படின்னா இதில் டூயல் சிம் கார்டு சப்போர்ட் பண்ணும். எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இந்த மொபைல் ஃபோனில் கிடையாது. டாப்பில் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. டூயல் ஸ்பீக்கர்ஸ் இருந்தாலுமே கீழே இருக்கிற ஸ்பீக்கர்ஸ் டாப் இருக்கிற ஸ்பீக்கர்ஸை விட கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குது. மேலே ஐஆர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் நாய்ஸ் கேன்சலிங் மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பவர் பட்டன் மற்றும் வால்யூம் பட்டன். அது தவிர இந்த சைடில் ஜிடி ட்ரிகர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமிங் ட்ரிகர்ஸ் கேமிங் விளையாடுறது மட்டும் கிடையாது, ரெகுலரான பல ஃபங்க்ஷனாலிட்டிஸ் இதை கஸ்டமைஸ் பண்ணி இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாமே எப்படி அப்படிங்கிறத அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மொபைல் ஃபோனில் உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. பட் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனருடைய லொக்கேஷன் கொஞ்சம் கீழே இருக்குது. இது இனிஷியலாக எனக்குமே இப்போ வரக்கூடிய பல மொபைல் ஃபோனில் இப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நேச்சுரலாக நம்ம மொபைல் ஃபோன் நம்ம ஹோல்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ கை இதுதான் போகுது. இந்த இடத்துல கீழே இறக்கி போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அன்கம்ஃபர்டபுளாக லொக்கேஷனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்தேன். பட் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ளஸ் இந்த ஃபேஸ் அன்லாக் எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் ரிலையபிளாக இருக்குது. இந்த மொபைலில் உங்களுக்கு ஐபி சிக்ஸ்டி ஃபோர்க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டிசைனை பொறுத்த வரைக்கும் ஸ்டேடியான டிசைன் மட்டும் கிடையாது, அட்ராக்டிவான டிசைன் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தபடியாக இந்த மொபைலினுடைய இன்னொரு மிகப்பெரிய ஹைலைட் இதோட டிஸ்பிளேக்கு வருவோம். ஸ்பெக்ஸில் பார்க்குறப்போ இந்த டிஸ்பிளே வந்து ஒரு six point seven eight inch display, one point five K resolution. நார்மலாக இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களுக்கு ஃபுல் ஹெச்டி தான் நீங்கள் பார்ப்பீங்க. பட் ஃபுல் ஹெச்டியை விட கொஞ்சம் ஒரு படி அதிகமாக போய் one point five K resolution கொடுத்துருக்காங்க. அதுவும் வேரியபிள் ரிஃப்ரெஷ் ரேட் சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ்லேருந்து one forty four refresh rate வரைக்கும் வேரியபிள் ரிஃப்ரெஷ் ரேட் கொண்ட ஒரு ஆமோலெட் பேனல் கொடுத்துருக்காங்க. கார்னிங் கொரில்லா கிளாஸ் செவன் ஐக்கான ப்ரொடெக்ஷன் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே, அப்புறம் பிடபிள்யூஎம் மோடு பார்த்தீங்கன்னா two three zero four hertz வரைக்கும் உங்களுக்கு லோ ரெஃப்ரெஷ் ரேட்டில் லோ லைட்டில் கண்ணுக்கு எரிச்சல் வராத மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஸ்பெக்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ இந்த ப்ரைஸுக்கு இந்த டிஸ்பிளேனுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆஹா ஓஹோன்னு இருக்கணும். பட் ரியல் லைஃப்பில் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா டிஸ்பிளேனுடைய கான்ட்ராஸ்ட் நல்லா இருக்குது, டிஸ்பிளேனுடைய பிரைட்னஸ் நல்லா இருக்குது. மேக்ஸிமம் பிரைட்னஸே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரைட்டாக விவிடாகவும் இருக்குது. பட் இந்த பிரைட்னஸ் சில இடங்கள்ல பத்தலை. அதாவது அவுட்டோர்லாம் பார்த்தோம் போனோம் அப்படின்னா இந்த பிரைட்னஸ் கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருக்குது கொஞ்சம். ஆனால் இன்டோரில் உட்காந்து யூஸ் பண்ணுறதுக்கு, கேம் விளையாடுறதுக்கு, கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறதுக்கு இந்த பிரைட்னஸ் இந்த டிஸ்பிளேலாம் நல்லா இருக்குது. வியூவிங் ஆங்கிள்ஸுமே நல்லாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆல்ரைட், கேமராக்கு வருவோமா? பின்புறத்தில் இருக்கக்கூடிய கேமரா அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹானஸ்ட்டாக ரெண்டே ஓட்டை போட்டு ஒரு ஓட்டையில் நூற்றி எட்டு மெகா பிக்சல் மெயின் கேமரா, இன்னொரு ஓட்டையில் eight mega pixel ultra wide angle camera கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு பொட்டு நாச்சுக்குள்ளே உங்களுக்கு thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமராவும் சரி ரியர் கேமராவும் சரி இரண்டுமே உங்களுக்கு ஃபோர் கே வீடியோஸ் உங்களுக்கு தாராளமாக அதை ஷூட் பண்ணும். பிக்சர்ஸுடைய குவாலிட்டி பற்றி பேசுவோம். முதல்ல இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் ஓகே, நார்மலாக இருக்குது, ரொம்ப ஒன்றும் ஆகா ஓகோன்னு இல்லை. நூற்றி எட்டு மெகா பிக்சல் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா டீட்டெயில்ஸ் நல்லா இருக்குது. லோ லைட்டில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் சுமாராக தான் இருக்குது. பட் இந்த ப்ரைஸுக்கு டைனாமிக் ரேஞ்ச் நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு போர்ட்ரேட் ஷாட்ஸ் கூட ஓரளவுக்கு நல்லா வருது. கலர் சேச்சுரேஷன் அதிகமாக கிடையாது. கரெக்டான ஒரு கலர் சேச்சுரேஷன் உங்களுக்கு ஃபோட்டோஸ் நீங்கள் பார்க்கலாம். உள்ளது உள்ளபடி ஒரு கரெக்டான லைட் கண்டிஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு நல்ல ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கலாம். ஷட்டர் ஸ்பீடு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் ஃபோக்கஸிங் சில சமயங்களில் திணறுது. செல்ஃபி கேமராவும் பார்த்தீங்க அப்படின்னா லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்ல செல்ஃபிஸ் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் லைட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுனாலும் செல்ஃபிஸ் சுமாராக தான் இருக்குது. கேமரா எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கேமிங் சென்ட்ரிக், ஒரு பெர்ஃபார்மன்ஸ் சென்ட்ரிக்கான ஒரு மொபைல் ஃபோன். இதில் கேமரா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. பட் இந்த மொபைல் ஃபோனுடைய மிகப்பெரிய ஹைலைட் என்னவா இருக்கும் அப்படின்னா இதோடைய பெர்ஃபார்மன்ஸும் அதில் அவங்க அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணதுனால கேமரா கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு.
Front camera video four K sample எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடியோ குவாலிட்டி நடந்துக்கிட்டே பேசுறதுனால ஷேக் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ணுங்கள். ஓவரால் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
கேமரா எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பெர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோ தொடர்ந்து பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது ஹார்ட்வேர். இந்த மொபைலில் ரன் ஆகிட்டு இருக்கிற ப்ராசர் பார்த்தீங்கன்னா MediaTek Dimensity eight three five zero ultimate அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசர். இந்த ப்ராசருடைய பெர்ஃபார்மன்ஸ் அருமையாக இருக்குது. அன்டு டூ ஸ்கோர்லாம் நல்லாவே வந்திருக்கு.
U F S four point zero storage கொடுத்துருக்காங்க. இரண்டு வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்க போகுது. உங்களுக்கு ரேம் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி மற்றும் ஒன் டுவெல் ஜிபி வேரியண்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். எல்பி டிடிஆர் ஃபைவ் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்எஃப்சிக்கான சப்போர்ட் இதில் கொடுத்துருக்காங்க. எல் ஒன் வைட்வைனுக்கான சப்போர்ட் இருக்குது. ஆல்மோஸ்ட் தேவையான எல்லா சென்சரியும் அவங்க கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மொபைல் ஃபோன் ஆஹா ஓஹோன்னு எனக்கு எனக்கு ஆக்சுவலாக இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் one of the best gaming mobile phones சொல்லுவேன். அந்த அளவுக்கு இதில் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. ரொம்ப நேரம் நீங்கள் விளாண்டாலும் கையில் வந்து என்னால் ஹீட் அவ்வளோ ஃபீல் பண்ண முடியல. பிஜிஎம்ஐ தயாரிக்கக்கூடிய கம்பெனி இந்த கிராஃப்டான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிராஃப்டானால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொபைல் ஃபோன், அதாவது ஹை ரெஃப்ரெஷ் ரேட்டில் இந்த கேம் விளையாடும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொபைல் ஃபோன். அதே மாதிரி இந்த கேமிங் ட்ரிகர்ஸ், ஜிடி ட்ரிகர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே கிராஃப்டானால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கேமிங் ட்ரிகர்ஸ். ஆனால் அதுக்காக பிஜிஎம்ஐ மட்டும் கிடையாது, வேறு எந்த கேம் நீங்கள் விளாண்டாலும் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, ஸ்மூத்தாக ஒரு லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நீங்கள் என்ன எதிர்பார்க்க முடியுமோ அதை விட கொஞ்சம் ஒரு படி மேலே போய் உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸில் திருப்தி கிடைக்கும். த்ராட்லிங் ரொம்ப கிடையாது, லைட்டாக அப்பப்போ ஃபீல் பண்ணுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கேம் விளாண்டதுக்கு அப்புறமா லைட்டாக த்ராட்லிங் நான் ஃபீல் பண்ணேன். பட் த்ராட்லிங் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா six layers of cooling three D vapour cooling chamber கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கூலிங்க்கு நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணதுனால இந்த மொபைல் ஃபோன் கேமிங் பெர்ஃபார்மன்ஸில் தாறுமாறாக இருக்குது. ஐயாயிரத்து ஐநூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சார்ஜர் இருக்குது. வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட், தேர்ட்டி வாட் வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் வாட் சார்ஜர் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய யூசேஜை பொறுத்து இந்த மொபைல் ஃபோன் சாலிடாக ஒரு மீடியம் யூசருக்கு ஒன்றரை நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். நீங்கள் அதிகமாக நீங்கள் கேம் விளாண்டாலுமே ஹை பெர்ஃபார்மன்ஸ் மோடில் போட்டு எல்லாத்தையும் டாப்பில் போ டாப் கியரில் போட்டு அடிச்சு தூக்கினாலுமே சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் சாலிடாக உங்களுக்கு ஸ்க்ரீன் ஆன் டைம் கிடைக்குது. இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட்வேரை பற்றி நம்ம பார்ப்போம். இதுதான் பல விஷயங்கள் நம்ம சொல்லணும். இந்த Infinix G T thirty Pro இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஓஎஸ் ஃபிஃப்டீன் ரன் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீன் மேலே ஸ்கின் பண்ணப்பட்ட ஒரு யூஐ. எக்ஸ்ஓஎஸ் வந்து கொஞ்சம் ஒரு சில ப்ளோட்வேர்ஸ் இருக்க தான் செய்யும், இந்த மாதிரி ப்ளோட்வேர்ஸும் இருக்க தான் செய்யுது. பட் அதை நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுறலாம். பட் அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ஃபீச்சர் ரிச்வான ஒரு ஓஎஸ். இதோடைய விஷுவல் டிசைனுமே ஓகே நல்லா தான் இருக்குது. பட் இந்த ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபீச்சர்ஸ் அவங்க அள்ளி கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஃபீச்சர்ஸ் நம்ம பார்க்குறது வந்து இந்த ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் செக்ஷனில் போய் பார்த்தோம் அப்படின்னா இதில் டைனாமிக் பார் இருக்குது, ஃப்ளோட்டிங் விண்டோஸ் இருக்குது, ஸ்பிளிட் ஸ்க்ரீன்ஸ் நீங்கள் பார்த்துக்கலாம், ஸ்மார்ட் பேனல், கேமிங் மோட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஸ்மார்ட் ஹப், கிட்ஸ் மோட் எல்லாமே இருக்குது. இந்த கேமிங் மோடில் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்கள் ஒரு கேமிங் விளையாடுறவங்களுக்கான பல செட்டிங்ஸ் நீங்கள் சேஞ்சிங் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இ ஸ்போர்ட்ஸ் மோடில் ஒரு ப்ரொஃபஷனலாக ஒரு கேம் விளையாடுறவங்களுக்கு தேவையான செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஜிபியூ செட்டிங்ஸ்லேருந்து டச் ஆப்டிமைசேஷன், நெட்வொர்க் என்ஹான்ஸ்மெண்ட், அப்புறம் ஜிடி ட்ரிகர்ஸ்னுடைய ஸ்ட்ராட்டஜி, இந்த மாதிரி பல விஷயங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பெர்ஃபார்மன்ஸ் மோடில் தான் போட்டு நான் நிறைய கேம்ஸ் விளையாண்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் மோடு வேணாம் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் ஈக்குலிபிரியம் மோடோ இல்லை பவர் சேவிங் மோட்லேயே போட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் ஒரு ரெகுலர் யூஸருக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜிடி ட்ரிகர்ஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்த ஜிடி ட்ரிகர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கேமிங் விளையாடுறப்போ எந்த இடத்துல எந்த பட்டன் எந்த ட்ரிகரை ப்ரெஸ் பண்ணால் ஒர்க் ஆகணுமோ அது மாதிரி நீங்கள் செட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் கேமிங் விளையாடாத நேரத்தில் கூட எந்த அப்ளிகேஷனை திறக்கணும், ஒரு கேமராவை திறக்கணுமா இல்லை ஒரு கேலரியை திறக்கணுமா, இந்த மாதிரி எந்த அப்ளிகேஷன் திறக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக இதில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். மெக்கானிக்கல் லைட் வேவ்ஸ், இந்த பின்புறத்தில் இருக்கக்கூடிய லைட் வேவ்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையானபடி நீங்கள் இது செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லைட் வேவ்ஸ் எவ்வளோ நேரம் இருக்கணும், பார்ட்டி மோடில் ஆன் இருந்துச்சு அப்படின்னா எப்போவுமே ஆனில் தான் இருக்கும், லைட் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அது தவிர அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் இல்லாட்டி நீங்கள் கேம் விளையாடுறப்போ நீங்கள் ஷூட்டிங் பண்ணீங்கன்னா இல்லை ஃப்ளாஷ், அது கால்ஸ் வந்துச்சுன்னா இது ஃப்ளாஷ் ஆகிறது, மியூசிக் மோடு விளையாடுறப்போ, கேம் ஆரம்பிக்கிறப்போ, சார்ஜிங் பண்ணுறப்போ, ஃபோர் லேக்ஸ் ஸ்டார்ட் ஆகிறப்போ, இந்த மாதிரி பல விஷயங்கள் ட்ரிகர் ஆகிறப்போ மட்டுமே இந்த லைட் எரியிற மாதிரி நீங்கள் செட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். சரி, இந்த ஃபோர் லேக்ஸ்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த இன்ஃபினிக்ஸ் வந்து ஏஐல நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏஐக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபோர் லேக்ஸ் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜெமினி அசிஸ்டன்ட் இல்லாட்டி சிரி அசிஸ்டன்ட் மாதிரி இவங்க இதுக்குள்ளே ஃபோர் லேக்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஸ்கேன் பண்ணி அது என்ன மாதிரியான ஸ்க்ரீன்ஷாட், அது எது, அதில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஸ்மார்ட் டச் ஃபீச்சர் இருக்குது. கால் அசிஸ்டன்ட், உங்களுடைய கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா ரியல் டைமில் அந்த காலை டிரான்ஸ்லேட் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக கால் சம்மரி பண்ணுறது, இல்லை கால்ஸே கூட ஆட்டோமேட்டிக்காக ஆன்சர் பண்ணுறது, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் அசிஸ்டன்ட் இருக்குது. சோஷியல் அசிஸ்டன்ட், அதாவது சோஷியல் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது உங்களுடைய வாட்ஸ்அப் கால்ஸோ இல்லை வேறு ஏதாச்சும் அப்ளிகேஷனில் நீங்கள் கால்ஸில் இருந்தீங்கன்னா அந்த காலுடைய சம் சம்மரைசேஷன், அதுக்கான டிரான்ஸ்லேஷன் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு டாக்குமெண்ட் அசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, ரைட்டிங் அசிஸ்டன்ட் இருக்குது, ஏஐ நோட் இருக்குது, recording summary, A I wallpaper generator. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வால்பேப்பர் ஜென்ரேட்டரில் உங்களுக்கு தேவையான வேர்ட்ஸ் கூட நீங்கள் கொடுத்து ஒரு வால்பேப்பர் ஜென்ரேட் பண்ணலாம். இல்லை ஒரு இமேஜை நீங்கள் கொடுத்து அந்த இமேஜை வந்து வேறு மாதிரியான செட்டிங்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அது கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இது என்னுடைய ஃபோட்டோ கொடுத்து இதை ஜென்ரேட் பண்ண சொன்னேன், அதில் வந்து இந்த மாதிரி ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. அப்படி நம்ம கிளிக் பண்ண ஃபோட்டோவுமே ஏஐ ஸ்டுடியோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்ஸ்குள்ளே போயிட்டு அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் ஷார்ப்பனிங் பண்ணலாம், இல்லாட்டி ஏதாவது தேவையில்லாத ஆப்ஜெக்ட் எரேஸ் பண்ணணும்னா ஏ எரேசர் இருக்குது. ஃப்ரேமை எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா கூட எக்ஸ்டெண்டருக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதை ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓகே அருமையாக ஃபில் பண்ணி என் கையெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஒரு ஏஐனுடைய இமேஜ் சூப்பராக இருக்குது. ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸும் இருக்கக்கூடிய இந்த Infinix G T thirty Pro இதனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா twenty four thousand triple nine starting price. Top end வேரியண்ட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா twenty nine thousand triple nine. இப்போ நீங்கள் இதை ப்ரீ புக் பண்ணீங்க அப்படின்னா கேமிங் பண்டிலும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுடைய பட்ஜெட் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன், நல்ல ஒரு கேமிங் சென்ட்ரிக்காக ஒரு ஃபோன் வாங்கணும், இதில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ், இதில் இருக்கக்கூடிய ஏஐ ஃபீச்சர்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம் இதை. பட் கேமரா எனக்கு முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை இதை டிஸ்பிளேனுடைய பிரைட்னஸ் முக்கியம் நினச்சிங்கன்னா கூட இந்த மொபைல் ஃபோன் தவிர்க்கலாம். ஆண்ட்ராய்டு அப்டேட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இரண்டு மேஜர் அப்டேட்ஸ் ப்ளஸ் த்ரீ இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாமே இருக்கக்கூடிய இந்த மொபைல் ஃபோன் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.